அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நற்பண்புகளுடைய இரண்டாவது நற்பண்பாக நற்குணமாக நம்மிடத்தில் இருக்க வேண்டியது சதா உண்மை பேசுவது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆவதற்கு முன்னரும் சரி, நபியாக இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டதற்கு பிறகும் கூட தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையேனும் கூட விளையாட்டுக்காக கூட பொய் பேசியதில்லை. எப்போதுமே உண்மை உரைக்கக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட மக்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் உண்மையாளர்களோடு இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சூரத்து தௌபாவுடைய 17வது வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதேபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், உண்மையை நீங்கள் பேசி வாருங்கள், உண்மையை நிச்சயமாக உங்களுக்கு நன்மையின் பக்கம்தான் வழிகாட்டும். நிச்சயமாக இந்த நன்மைகள் எல்லாமே உங்களை சோனத்தின்பால் வழிகாட்டும். ஒரு மனிதன் சதா தொடர்ந்து நன்மையை பேசிக்கொண்டே இருந்தால், உண்மையை பேசிக்கொண்டே இருந்தால் அல்லாஹ்விடத்தில் அவன் உண்மையாளன், வாய்மையாளன் என்று பதியப்பட்டு விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று இறை விசுவாசி தனது பேச்சிலும் உண்மையாளனாக இருப்பான், சத்தியத்தையே சொல்லுவான். அது தனக்காகவும் கூட அல்லது உண்மைக்காக எப்போதுமே சாட்சியாளனாகவும் இருப்பான். அது தனது குடும்பமாக இருந்தாலும் கூட உண்மையைத்தான் அவர் உண்மைக்கு சான்று பகரக்கூடியவராகத்தான் இருப்பார். உண்மை பேசுதல் அமானிதமாகும், அதற்கான கூலி சொர்க்கம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு இறை நம்பிக்கையாளன் தன்னுடைய செயலிலும் கொடுக்கல் வாங்கலிலும் உண்மையாக இருப்பான். மோசடியோ ஏமாற்றமோ பொய்யோ கூற மாட்டான். ஏனெனில் மோசடி, பொய், ஏமாற்றுதல், வஞ்சகம் என்பவை அதற்கான கூலி நரகமாகும் என்பதனால் நாம் எப்போதுமே உண்மை பேசுபவர்களோடு ஆகியிருப்போமாக. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் சமூக மக்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.